எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சுரக்காயை வச்சு ஒரு அருமையான சுரக்காய் பருப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்க்கலாம். எலசான சுரக்காய்ங்க, உள்ளே இருக்க சதைப்பகுதியோடு இது மாதிரி தோல் மட்டும் நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று இல்லாட்டி ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி, இது எல்லாத்தையும் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப்பளவுக்கு வந்து தண்ணியை வந்து சேர்த்து இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. இந்த பருப்பு, சுரக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். வாங்க பருப்பு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமாங்க அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. அது கூடவே கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூட நம்ம இன்றைக்கி தாளிக்கிறதுக்காக சோம்பு வந்து சேர்த்துக்கிறோம். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பு பொருட்கள் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க இதில் வந்து வெங்காயம், அதே போல் பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வதக்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். நமக்கு இந்த பக்கம் பருப்பு வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கக்கூடிய இந்த பருப்பில் இருந்து நம்ம வேக வச்சு எடுத்த தக்காளி, மிளகாய் இதை மட்டும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதே போல் நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய சுரக்காய் பருப்பு இதை வந்து ஒன்று ரெண்டுமா நல்லா வந்து நீங்கள் கரண்டியில் மசிச்சு விட்டு வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது வந்து கரிஞ்சிடாமல் பார்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோங்க. இந்த பருப்பில் காரத்துக்குன்னு வேறு எதுவுமே கிடையாது. இந்த மிளகாத்தூளும் பச்சை மிளகாயும் தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜார்லங்க ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் இந்த தக்காளியோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு இதை குக் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய சுரக்காயும் பருப்பையும் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம சோம்பும் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கறதுனால இந்த பருப்போட டேஸ்ட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நமக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு சுரக்காய் கலவையை வந்து இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து திரும்பவும் கொதிக்க விட போகிறோம். பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இது வந்து உப்பு வந்து நல்லா எல்லா பருப்போடையும் கலந்து வேகிற மாதிரி வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு சுலபமான சுரக்காய் பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கரம் மசாலாவும் சோம்பும் சேர்த்துருக்கிறதுனால இந்த பருப்போட டேஸ்ட்டு ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், நமக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அடுப்புலேருந்து இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை வந்து தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கி எடுத்தோம்னா அருமையான சுரக்காய் பருப்பு வந்து ரெடி. இது வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் நல்லா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய சுலபமான பொருட்களை வச்சு ரொம்பவுமே ஃப்ளேவர்ஃபுல்லான ஈஸியான இந்த சுரக்காய் பருப்பு ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். உங்களுக்கு சுவை ரொம்பவுமே பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த சுரக்காய் பருப்பு ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.